முறுக்கு பச்சை அரிசி ஒரு கிலோ, ஒரு அழாக்கு வந்து உளுத்த பருப்பு வறுத்து எடுத்துக்கணும். கடலப்பருப்பு வந்து ஒரு அழாக்கு எடுத்துக்கணும். இதை போட்டு மாவு அரைச்சிக்கின்னு வந்துட்டோம். நாங்கள் அரைச்சின்னு வந்துட்டோம். உடச்ச கடலை வந்து ஒரு அழாக்கு மிக்சியில் போட்டு அரைச்சோம். இது தனியாக ஒரு அழாக்கு தீயை கலந்துக்கலாம். இது வந்து தேவையான அளவுக்கு இந்த மாவுக்கு எடுத்துக்கிறோம். இது வந்து காரத்துக்கு மிளகும் சீரகம் ஒரு டீஸ்பூன் இது போட்டுக்கலாம். எள்ளு வந்து எள்ளும் போட்டுக்கலாம். இது வந்து எள்ளு வந்து கழுவி சுத்தம் பண்ணிட்டு போறோம். கருப்பு எள்ளு இது. இது வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் ஊற வச்சு ஊற வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். வெண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு கப்பு வெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயிலு ரெண்டு டீஸ்பூனு ஊற்றிக்கலாம். போட்டு எல்லாத்தையும் கலரி தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பேசிக்கணும். முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. கிரிப்ஸியா இருக்கு. இப்போ வந்து நம்ம முள்ளு முறுக்கு வீட்டில் சுடுறது நல்லா இருக்கு.